ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி தம்ப்நெயில்லையே, வாடகை வீட்டில் இருந்தால் நல்லாயிருக்குமா, வியாபாரம் செழிக்க என்ன பண்ணணும், லக்ஷ்மி வந்து வீட்டில் உட்கார என்ன செய்யணும், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, எந்த திசையில் பண்ணால் எது நல்லாயிருக்கும், எது நமக்கு கரெக்டான திசை, கன்னி மூலை, வாயு மூலை, குபேர மூலை, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஓகே, சொல்லிட்டு போட்டோம். இப்போங்க இந்த பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமி இது வந்து எப்படி இருக்குது? ஒரு கோள வடிவத்தில் உருண்டையாக ஒரு பால் ஷேப்பில் இருக்கு இல்லையா? அதுவே ஒரு ஸ்டாண்டர்டே இல்லாமல் நான் ஸ்டாப்பிங்காக சுற்றிக்கிட்டே இருக்குது பூமி. இதில் எப்படி நீங்கள் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? பூமியே ஒரு நிலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது சுற்றிக்கிட்டு இருக்குங்க, நம்மளும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கோம். இதில் எங்கே நமக்கு கிழக்கு மேற்குன்னு இருக்குது? அதுவே அந்த இடத்துல இருக்குது, நம்மளும் அந்த இடத்துல தான் இருக்கோம், தொங்கிக்கிட்டு இருக்கோம் நம்மளுமே. இதில் எங்கெங்க கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குலாம் இருக்குது? இதில் ராகுகாலம், யமகண்டம் வேறு, கடையினோட வியாபாரம் நல்லா நடக்கணும், என்னமோ இருக்குங்க. எனக்கு எதுவுமே புரியலை. ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், எனக்கு எந்த இதுவுமே நல்லா இல்லை, கடை வியாபாரம் ஓட மாட்டேங்குது, நோயாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, துன்பமாக இருக்குதுன்னு நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? நீங்கள் தானே. நீங்கள் செஞ்ச பாவங்க. ஏற்கனவே முற்பிறவியில் செஞ்ச பாவத்தினால தான், கர்ம வினையின் அடிப்படையில் தான் இந்த பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த பிறப்பு நல்ல முறையில் நல்வழிப்படுத்தணுங்க. நல்ல விஷயங்களை பாருங்கள், நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்ல விஷயங்களவே கேளுங்க. எதுக்குங்க அடுத்தவங்களை பார்க்காதீங்கங்க. அவன் நல்லா இருக்கா, நம்மளும் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து உலகத்தை ஆராய்ச்சி பண்ணாதீங்க, உங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கணுங்க. உங்கள் குழந்தைங்கள பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள். எதுக்கு அடுத்தவங்க குடும்பத்தை நீங்கள் பார்க்குறீங்க? அதனால் உங்களுக்கு என்ன யூஸு, இல்லை என்ன லாஸு? நீங்கள் சம்பாரிச்சாதான், நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு சாப்பாடு, சரிங்களா? அடுத்து வந்து யாராவது கொடுக்க போகிறான்னா ஒன்றுமே கிடையாது. நமக்கு எப்பயுமே நாம தாங்க துணையே. யாருமே வரமாட்டாங்க கூட. கட்டின பொண்டாட்டியும் வராது, யாருக்கும் தெரிஞ்சது தான். கட்டின பொண்டாட்டியும் வராது, பெத்த புள்ளையும் வராது, பெத்த நம்மளை அம்மா அப்பாவும் வரமாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க. நமக்கு நாம தான். நம்மளுடைய ஆன்மா மட்டும்தான் பிறவி பிறவியாக நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்கும். என்ன உடம்பு தான் வேறு வேறையாக இருக்கும், ஆனால் ஆன்மா ஒன்று தான். பிறவி பிறவியாக பிறப்பெடுத்து நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்ம ஆன்மாவுக்கு தானே, நமக்கு தானே கொடுக்கணும். சொல்லுங்கள்.
எனக்கு இந்த மனிதர்கள் பண்ணுற விஷயங்களுமே பிடிக்கவே மாட்டேங்குதுங்க. எங்க இந்த உலகமே வந்து கடவுளுடையது, சரிங்களா? இப்போ கூட அது சொல்லக்கூடாது, நம்ம வெளியே ஏதாவது பிரச்சனையாக கொண்டு வந்துடுவாங்க அப்புறம். உலகமே கடவுளுடையது. இதில் எப்படி நீங்கள் இது என்னுடைய இடம், என்னுடைய பணம், என்னுடைய காசு, என்னுடைய நகை நீங்கள் சொல்லுவீங்க? இது எப்படி என்னுடைய இடம்னு சொல்லுவீங்க நீங்கள்? கடவுளுடைய இடத்துலேயே வந்துட்டு நீங்கள் பட்டா போட்டு வாழ்கிறீங்கன்னா அப்போ மனுஷங்க எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலியாக இருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு தான் இருக்கான் அவன். நீ எவ்வளோ தூரம் அழுவியா ஆடுறா, ஒரு நாள் நான் ஆட்டத்தை காமிச்சிருவேன் அப்படின்ட்டு. உண்மைதாங்க. நீங்கள் எப்போ நீங்கள் எல்லா சேட்டைகளையும் செஞ்சு முடிச்சுட்டு சிவனேன்னு உட்காடுறீங்களோ அப்போ தான் சிவனேன்னு உட்காந்துருக்க சிவம் அதோடைய வேலையை காமிக்கும். உங்கள் மூச்சு நீங்கள் அப்பாடான்னு விடும்போது உட்காரும்போது தான் அவன் அவனுடைய புயல் காற்றை வீச ஆரம்பிப்பான், நிறைய கஷ்டங்களை கொடுப்பான். ஆமாங்க, உண்மைதான். நம்ம கஷ்டத்துக்கு நம்ம வினைக்கு நம்ம தான் காரணம், வேறு யாருமே கிடையாது. நான் இப்போ இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கும் நான் தான் காரணம், வேறு யாருமே கிடையாது. எல்லாமே என்னுடைய வினை தான், எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடு பேர் முக்தி மோட்சம் சொல்கிறாங்கல்ல, இறைவனை நினைங்க. இறைவனை ஒரு ஆன்மா உயிர் நினைக்க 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 கண்டிப்பாக துன்பத்திலேருந்து பக்குவப்படும், பக்குவப்படும், விளக்கப்படும். அந்த ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கடவுள் உங்களை தள்ளி வைப்பாங்க. ஏதோ ஒரு 100% கொடுக்கலனாலுமே ஒரு பாதிக்கு பாதி கொடுப்பான், கொஞ்சம் குறைப்பான் சுமையை. இறைவனை மட்டும் நினைங்க. இங்கே வந்து எல்லாமே பொய் தான், எல்லாமே மாயை தான், எல்லாமே போலி தான். இறைவன் மட்டும்தான் உண்மை, இறைவன் மட்டும்தான் மெய். அந்த மெய்யை உங்களுக்குள்ளே இருக்க மெய்யை அறிஞ்சுக்கோங்க, மெய்யை கண்டுபிடிங்க, மெய்யோட பாடுபட்டு மெய் பயிற்சி செய்யுங்க. நான் தான் சொல்லுவேன். நான் நீங்கள் எல்லாருமே இந்த உலக அழிவுலேருந்து தப்பிக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இறைவனை மட்டும்தாங்க நாடணும், வேறு யாருமே வரமாட்டாங்க. இது எல்லாமே பொய் தான். இந்த வாழ்க்கையே ஒரு வெங்காயம்தான். ஒன்றுமே இல்லாத வாழ்க்கைக்கு தான் இவங்க அச்சா உச்சான்னு கத்திக்கிட்டு இதெல்லாம் எங்க நல்லா மல்லாக்கப்படுத்து யோசிச்சு பாருங்கள். சீரியஸாக சொல்கிறேன் நான், மல்லாக்கப்படுத்து நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம எப்படி வாழ்கிறோம். இதெல்லாம் யாருங்க சொன்னது? நான் சொன்னது தான் பழையபடிக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். இப்படி வாழணும் இப்படி வாழணும் எந்த கடவுளும் சொன்னது கிடையாது. இது வந்து எல்லாமே மனுஷங்க தான். மதத்தை உருவாக்குனது மனுஷன் தான், எல்லாமே மனுஷங்க தாங்க. மனுஷங்களாம் உருவாக்கிக்கிட்டது தான் எல்லாமே. நீ இப்படி தான் இருக்கணும்னு எந்த கடவுளும் சொன்னது கிடையாது. கடவுளுக்கு தேவை உண்மை, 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 ஒழுக்கம் மட்டும்தான். அதாவது இன்னொன்று இரக்கம். கடவுள் வந்து அன்பு, இரக்கம், கருணை, அவ்வளோதான். அதுதான் கடவுள். அன்பில் தான் கடவுளே இருக்காங்க. மற்ற உயிர்களிடம் வந்து அன்பு காட்ட பழகுங்க, அன்பை காட்டுங்க. உங்ககிட்ட அன்பு காட்ட கோடி ஜீவன் வரும். இறைவனே வந்து அன்பு காட்ட வருவான் உங்ககிட்ட. அன்பு தாங்க, அன்பு, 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 அன்பு தாங்க சிவமே. சிவம் தாங்க அன்பு.
எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க தயவுசெய்து, சரிங்களா? வீட்டுக்கு யாராவது பிச்சைக்காரன் வந்தால் பிச்சைக்காரன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆமாம், நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த உலகத்தில் வந்து பிச்சைக்காரவங்க நிறைய பேர் இருக்காங்க, யாசகம் வாங்குறவங்க, சரிங்களா? அவங்களாம் எதுக்காக அங்கே போய் இங்கே ரோட்டில் உட்காந்துருக்காங்க? ஏதோ நம்மளை மாதிரி 3 வேளை நல்லா சாப்பிட்ற உயிர்கள் இருக்கும் இல்லையா? அந்த உயிர்கள் ஏதாவது ஒரு உயிர் வந்து நமக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டுறாதா அப்படின்னு தான் போய் உட்காந்துருக்காங்க. நம்மளை நம்பி தாங்க உட்காந்துருக்காங்க. ஆனால் நம்ம போனால் கண்டுக்கிறது கூட கிடையாது. ஏய் போப்பா அங்கிட்டு, நீ வேறு, அப்புறம் வந்து போடுறேன் போ போ, இப்போ தான் நான் போட்டேன், உனக்கு நான் அதுக்குள்ளேயேம்மா கை கால் இருக்குல்ல சம்பாதிக்க வேண்டியது. எவ்வளவோ பேச்சுங்க. அது அவனுடைய வினையை அவன் அனுபவிக்கிறான், அவ்வளோதான். நம்மளுடைய வேலை என்ன? எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது. எதிரியாக இருந்தால் கூட சோத்தை போட்டு அடிங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன் நான். சாப்பாடு போடுங்க, சாப்பாடு போடுங்க, ஜீவகாருண்யம் பண்ணுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அது வரைக்கும் நாளைக்கு நான் உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். ஓகேவா? பாய் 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 பாய்.